முருகனுக்கு, கழுகுமலை குமரனுக்கு ஆகின்ற ஆத்திரம் வேற, ஆவேசம் வேற. இவனை ஒரே தூக்கா தூக்கி தூக்கி ஒரே மிதியா மிதிக்கணும்னு நினைச்சு வேகமாக வந்து கொண்டிருக்கிறார் சூரபதுமன். மிக அருமையான மகேந்திரபுரியை ஆண்டு கொண்டு இருந்தவன் இன்று தன்னுடைய ஆணவத்தால் ஆஹா உக்கிரமான போர் புரிகின்றான். உக்கிரமான போர் முருகன் பார்த்துக் கொண்டிருக்கிறார். எவ்வளவோ நாம் எடுத்து சொன்னோம், வீரபாகு தேவர் வேற தூது போனாரு, ஆனா எதையுமே அவன் கேட்கல. இன்னைக்கு அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இதோ வந்து கொண்டிருக்கிறான் சூரபத்மன். தன்னுடைய ஆணவத்தின் காரணமாக, ஆத்திரத்தின் காரணமாக இரண்டு தம்பிகளை கொன்று விட்டானே இந்த பொடியன், இவனை நாம் வீழ்த்த வேண்டும் என்ற ஆணவத்துடன் வந்து கொண்டிருக்கிறான். கண்கொள்ளா காட்சி. நாம் அனைவருமே உண்மையிலே புண்ணியம் செய்தவர்கள். நமக்கு கல்வி செல்வம், குழந்தை செல்வம் அனைத்துமே வரக்கூடியது நம்முடைய செல்வம். இதோ வந்து கொண்டிருக்கிறார் சூரபதுமன். தன்னுடைய ஆணவத்திற்காக தன்னுடைய இரண்டு தம்பிகளையும் கொன்று விட்டாரே என்ற ஆத்திரத்துடன் வந்து கொண்டிருக்கிறார். வேகமாக வந்து கொண்டிருக்கிறார், வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். ஆக மாயாவி தானே, அவன் ஒளியணும் நினைக்கிறான். அப்ப ஒளியும் போது மரத்துல போய் ஒளிஞ்சிடறான். பார்க்கிறார் முருகன், ஆகா மரத்தில் ஒளிந்து கொண்டார். இருந்தாலும் அவன் சாகா வரம் பெற்றவன். ஆக நான் முருகன்கிட்ட இருக்கணும், சாவு வரக்கூடாது, சாவை நான் மிஞ்ச வேண்டும். சூரபதுமன் மரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறார். வேல் வேல் முருகவேல் கந்தவேல் வேல் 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 வேல். ஆணவத்தினுடையதாக மிகவும் வேகமாக வந்து கொண்டிருக்கிறான் பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. இதோ முருகனை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். அரோகரா. இப்பொழுது சேவலும் மயிலுமாக மாறிவிட்டார். போங்க. வேகமாக சூரபதுமன் 1008 ஆண்டுகள் தன்னுடைய தவ வலிமையால் பெற்றவன் இந்த சூரபதுமன். வேலை எடுத்து விட்டார். வீரவேல் முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு.
கழுகுமலை குமரனுக்கு ஆஹா அரோகரா, அரோ. அரோகரா. முருகனுடைய வேல் ஓடிக்கொண்டிருக்கிறது பாருங்கள். ஆஹா, கண்கொள்ளா காட்சி. திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, கழுகுமலை குமரனுக்கு. இதோ மாமரத்தை பிளந்தவுடன் சேவலும் மயிலுமாக மாறிவிட்டார்கள். ஆக அப்போதும் உயிரோடு தான் இருக்கான். முருகன்ட்ட சொல்றான், நான் உன்னுடன் தான் இருப்பேன். சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் மாற்றிக்கொண்டார். ஆக சாகா வரம் பெற்ற
பேரன்புமிக்க ஆன்மீக பெருமக்களே, இராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு குண்டுக்கரை சாமிநாத சுவாமி ஆலயத்தில் திருப்பூர் சக்தி வழிபாட்டு குழுவின் சார்பாக 48வது ஆண்டு கந்த சஷ்டி பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது சூரசம்ஹாரம் நடைபெற்று எம்பெருமான் சுவாமிநாத சுவாமியிடம் சூரன் மயிலாகவும் சேவலாகவும் மாறி சேவர் கொடியவனாக மயில் வாகனமாகவும் சேவர் கொடியாகவும் மாற்றிய அருட்கிரகம் புரிந்த ஒரே தெய்வம். மற்ற தெய்வமெல்லாம் ராட்சசர்களே அரக்கர்களே கொன்று வதைத்து விடுவார்கள். ஆனால் எம்பெருமான் முருகன் மட்டும் அருளாசி புரிந்து அவனை நல்வழிப்படுத்தி சேவலாகவும் மயிலாகவும் ஆக்கிக் கொண்டு தனது வாகனமாக ஆக்கிக் கொண்டுள்ளார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சுவாமிநாத சுவாமிக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, குண்டுக்கரை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பேரன்புமிக்க ஆன்மீக பெருமக்களே, நாளை சிறப்பான அன்னதானம் 12 மணி அளவில் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதன் பின்பு சரியாக 6 மணி அளவில் திருக்கல்யாண வைபவம். இதை பார்த்தாலே சகல தோஷங்கள்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய சகல சௌபாக்கியங்களையும் அருளக்கூடிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, ஜெயந்தி நாயகனுக்கு, சூரசம்ஹார நாயகனுக்கு, சூரசம்ஹார நாயகனுக்கு, சேவர் கொடியவனுக்கு, சேவர் கொடியவனுக்கு, மயில் வாகனனுக்கு, மயில் வாகனனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது தேவஸ்தானம் சார்பாக எல்லோருக்கும் விபூதி பிரசாதம் வழங்கப்படும். தயவு செய்து அமைதி காத்து விபூதி பிரசாதம் பெற்று செல்லும்படி அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். கூட்டம் நிறைய இருக்கு. உங்க பொருட்களை பாதுகாத்துக் கொள்ளவும்.
தேவர்கள் அனைவரும் சென்று.